சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். அத ச முனிரனாப்த்யா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே சார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபகபங்க்தியா யாது சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதீமம் சாஹ்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 5ஆம் பத்து 8ஆம் திருவாய்மொழி ஆறாவமுதே பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் ஆறாவமுதாழ்வான் ரொம்ப இனிமையானவர், தன்னுடைய மதுரமான கைங்கரியத்தில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்பவர் என்பதை நமக்கு உணர்த்தி வருகிறார் நம்மாழ்வார். முதல் பாட்டுல பெருமாளின் திருநாமம் இனிமைனார், ரெண்டாம் பாட்டுல அவருடைய திருமேனிகள் எல்லாம் இனிமைனார், மூணாம் பாட்டுல அவர் செயல்களெல்லாம் இனிமைனார். இப்படியே பட்டியலிட்டு வந்த நம்மாழ்வார் இப்போது 10ஆம் பாசுரத்துல திருக்குடந்தையில பகவான் எளிமையோடு கோவில் கொண்டிருக்கிறானே, திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வானுடைய எளிமை இனிமை, அவரோட எளிமையே மதுரமா இருக்கு. ஏன்னா அத்தனை அடியார்களோடு ஒரு நீராக கலந்து பழகக்கூடிய அந்த பகவானுடைய பண்பு சௌலபியம், சௌஷீல்யம், எளிமை, அந்த எளிமை மதுரமாக இருக்கிறது என்பதை ஆழ்வார் அனுபவிக்கிறார். அதுதான் 10வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி: நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியில் இருந்து மானசீகமாக புறப்படுகிறார். நேரா திருக்குடந்தையை வந்தடைகிறார். காவிரி கரை, வைதிக விமானம், அதற்கு கீழே தேர் வடிவிலான கருவறை, அதில் ஆதிசேஷன் மீது கோமளவல்லிநாதன் குடந்தை கோவலன் ஆறாவமுதாழ்வான் பள்ளி கொண்டிருக்கிறார். நம்மாழ்வார் பெருமாள் முன்னாடி நிற்கிறார், கதறி அழுகிறார். பகவானே, உன் கிடையழகை கண்டுவிட்டேன், நடையழகை காண விரும்புகிறேன், நடந்து வா. அதான் போன பாட்டுல பார்த்தோம் இல்லையா, அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே, உன் நடையழகை நான் காணும்படியாக என்னை நோக்கி நடந்து வா நடந்து வான்னு கதறினார் நம்மாழ்வார். பெருமாள் பார்த்தார், இவ்வளோ கெஞ்சறார் நம்மாழ்வார், நம்ம கொஞ்சமாவது தரிசனம் கொடுத்தாதான் நியாயம், இதுக்கு மேலேயும் காட்சி கொடுக்காம இருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணாரா, நம்மாழ்வாருடைய உள்ளத்துக்குள்ளே ஆத்மாவுக்குள் ஆத்மாவாக, ஏன்னா இந்த உடம்புக்குள்ள ஜீவாத்மா இருக்கிற மாதிரி ஜீவாத்மாவுக்குள் ஆத்மாவாக அந்தராத்மாவா பெருமாள் பரமாத்மா இருக்கார் இல்லையா, ஆத்மாவுக்குள் ஆத்மாவா நம்மாழ்வாருக்குள்ளேயே அப்படியே பெருமாள் காட்சி தந்தாராம். என்னன்னு கேட்டார் நம்மாழ்வார். பெருமாள் சொன்னார், நீ தானே காண வாராயே என்று நீங்கள் தானே அழைத்தீர்கள், அதனால உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஜீவாத்மாவுக்குள்ளே இப்படி நான் அருவாக காட்சி தந்தேன்னார். நம்மாழ்வார் சொன்னார், இதை நான் கேட்கவே இல்லை. இவ்வளவு அழகா திவ்யமங்கள விக்கிரகத்தோடு திருமேனியோடு கும்பகோணத்துல எழுந்தருளி இருக்க, இந்த திருமேனியோடு நீ நடந்து வர வேண்டும் என்றுதான் கேட்டேனே ஒழிய, இந்த உள்ளுக்குள்ள ஆத்மாவுக்குள் ஆத்மா அப்படி உள்ள பெருமாள் இருக்கார், அந்த தரிசனத்தை அடியேன் கேட்கவில்லை.
அடியேன் கேட்டதெல்லாம் கும்பகோணத்துல அடியார்களோடு கலந்து பழகத்தானே எழுந்தருளி இருக்கிறாய், இந்த திருமேனியோடு நீ நடந்து வர வேண்டும் என்று ஆறாவமுதாகிய உன்னைத்தான் கேட்டேன் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் 10வது பாசுரம். பாசுரத்தை அனுபவிப்போமா? அப்ப காட்சி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தன் வடிவத்தை காட்டாமல் ஆத்மாவுக்குள் நான் இருக்கிறேங்கிறத மட்டும் ஆழ்வாருக்கு உணர்த்தினார். ஆழ்வார் சொல்லிட்டார், எனக்கு இது வேண்டாம், நீ வடிவத்தோடு நடந்து வரும் திருக்கோலம் தான் வேணுங்கிறார். பாசுரம்: வாரா அருவாய் வரும் என் மாயா மாயா மூர்த்தியாய் ஆறாவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய் தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊராய் உனக்காட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ. நிறைய புத்தகங்கள்ல திருக்குடந்தை ஊரான்னு இருக்கும். ஆனா நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல திருக்குடந்தை ஊராய் என்றுதான் அவர் காட்டியிருக்கிறார். அதனால ஆச்சாரியர்கள் வழியில அடியேன்னு சொல்றேன். வாரா அருவாய் வரும் என் மாயா மாயா மூர்த்தியாய் ஆறாவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய் தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊராய் உனக்கு ஆட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ. இப்ப பெருமாளை பார்த்து சொல்றார், வாரா வாரானா வராதவனேன்னு அர்த்தம். ஏன்பா உன்னை வடிவத்தோடு நடையழக காட்டி நடந்து வான்னு சொன்னா வாரா வராமல் இருக்கிறாயே, நடையழகா காட்டி நடந்து வராம இருக்கியே, நான் உங்ககிட்ட கேட்டா நீ என்ன கொடுக்குற? ஏன்னா கோவிலுக்கு போறோம் பிரார்த்தனை பண்றோம்னா நாம பண்ண பிரார்த்தனையை தானே கொடுக்கணும். இவரா எத்தையோ ஒண்ணு கொடுக்குறேன்னா எப்படி? வாரா நான் கூப்பிட்டபடி வடிவத்தோடு வராதவனே. பெருமாள் சொன்னார், அதான் வந்தேனேன்னார். எப்படி வந்த? அருவாய் வரும். வாரா வருவாய்ன்னு சேர்த்து நாம சேவிக்கும் போது வாரா வருவாய்ன்னு சொல்லுவோம். வாரா அருவாய்ன்னு பிரிச்சுக்கணும். நீ வந்தது எப்படி வந்தன்னா அருவாய் வரும். உருனா திருமேனி திவ்யமங்கள விக்கிரகம்ங்கிற வடிவத்தோடு வருவது. அருணா வடிவத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் ஆத்மாவுக்குள் ஆத்மாவாக நான் இருக்கேன்னு சொல்லி அந்த ஞானத்தை மட்டும் கொடுக்கிறவர். உன்னுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம்னு பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபம் அவர் நமக்குள்ளேயும் வியாபித்திருக்கிறார். அதைத்தானே அருவாய் வரும், இப்படி வெறும் அருவமாக மட்டும் வந்து காட்சி தரக்கூடிய என் மாயான்னார். மாயன் அப்படின்னா அற்புத செயல், வியக்கத்தக்க செயல் செய்பவன் அர்த்தம். ரொம்ப வியப்பாதான்ப்பா இருக்கு. ஏன்னா நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், கும்பகோணத்துல ரொம்ப அழகா இருக்க, மூக்கும் மொழியுமா இருக்க, அதனால வந்து காட்சி தருவாயான்னு பார்த்தா நீ என்ன பண்றேன்னா வாரா வடிவத்தோடு வராமல் அருவாய் வரும், அருவமாக ரூபமே இல்லாம வரேன்னு வரக்கூடிய என் மாயா. உன் மாயம் ரொம்ப நன்னா இருக்குப்பா, இப்படி எல்லாம் மாயம் வியக்கத்தக்க செயல் ஆச்சரிய செயல் செய்பவனே, இப்படியா என்ன ஆச்சரியப்படுத்துவ? இது ஆச்சரியம் இல்ல, அதிர்ச்சி தான் தருகிறது. உன் வடிவத்தை தானே விரும்பினேன்னார். அது என்ன வடிவம்னு கேட்டார் பெருமாள். அதான் ஆத்மாவுக்குள்ள ஆத்மான்னு காமிச்சுட்டேனே. இல்ல, உனக்கு திவ்ய மங்கள விக்கிரகம்னு திருமேனி இருக்கே, வாரா அருவாய் வரும் என் மாயா மாயாமூர்த்தியாயினார். இங்க மூர்த்தினா திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனின்னு அர்த்தம். உலகியலுக்கு அப்பாற்பட்ட சுத்த சத்துவமயமான திருமேனி, பஞ்ச உபனிஷத்மயமான திருமேனி. அப்படிப்பட்ட உன் திருமேனி மூர்த்தி இருக்கிறதல்லவா, அது எப்படிப்பட்ட மூர்த்தின்னா மாயா மூர்த்தியாய். மாய்தல்னா அழிந்து போதல்னு அர்த்தம். மாயாமூர்த்தினா அழியாத திருமேனி. பெருமாளுடைய திருமேனிங்கிறது படைப்பு அழிப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எப்போதும் பெருமாளுக்கு திருமேனி உண்டு. இந்த கருத்தை பகவத் ராமானுஜர் அவருடைய வேதாந்த சாரத்துல அந்தரதிகரணம் என்னும் பகுதியிலே காட்டுகிறார். அந்தஸ்த தர்மோபதேசாத்துன்னு சூத்திரம். அதிலே ராமானுஜர் விளக்கம் கொடுக்கும்போது சொல்றார், வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் முக்தி அடைந்த ஜீவாத்மா விருப்பம் இருந்தால் சரீரத்தோடு திருமேனியோடு இருக்கலாம், விருப்பம் இல்லைன்னா திருமேனி இல்லாமலும் இருக்கலாம். ஆனா பெருமாள் எப்போதும் திருமேனியோடு தான் இருப்பார். வைகுண்டத்துல திருமேனி இல்லாமல் வடிவம் இல்லாமல் பெருமாள் இருக்க மாட்டார், எப்போதும் உருவத்தோடு திருமேனியோடு தான் இருப்பார்னு ஸ்பட்டமா எழுதி வச்சார் ராமானுஜர். எங்க இருந்துன்னா மாயா மூர்த்தியாய், அவர் மாயாத மூர்த்தி, அழியாத திருமேனி. அதனால சிலர் என்ன சொல்லுவா, இறைவன்கிறவர் அருவமானவர் தான், பக்தர்களுக்காக உருவம் எடுத்துக்கிறார். உருவத்தை பக்தர்களுக்குன்னு கொடுக்கிறார், அது வேற. ஆனா பக்தர்களுக்காக மட்டும் இல்ல, அவருக்கு நித்தியமாகவே திருமேனி உண்டு. அப்போ மாயா மூர்த்தியாய், அழியாத மாறாத திருமேனி கொண்டவனே, கர்மாதீனமான மாறுதல் கிடையாது அந்த திருமேனியில. நம்ம உடம்புன்னு சொன்னா இது பிறப்பு இறப்பு முதுமை வியாதி எல்லாம் வரும். இது எதுவும் வராத மாயாமூர்த்தி கொண்டவனே, அப்படி ஒரு திருமேனி இருக்குதானே. அப்ப அந்த திருமேனியோடு வந்து காட்சி தரலாம் இல்லையா? அதை கொடுக்காம வாரா அப்படி வராமல் அருவாய் வரும், வெறும்னு அருவமாக மட்டும் உள்ளத்துக்குள்ள இருக்கேன்னு சொல்லக்கூடிய என் மாயா வியக்கத்தக்கவனே, மாயா மூர்த்தியாய், மாயாத அழியாத மூர்த்தியை உடையவனே என்றார். பெருமாள் சொன்னார், அங்கதான் பாயிண்ட புடிச்சுட்டேள் நம்மாழ்வாரே. என்னுடைய வடிவம்ங்கிறது மாறுதலே இல்லாதது தானே. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனேன்னு தானே சொல்லுவா. மாசூனா சுடருடம்பு என்றுதானே நீங்களும் திருவாய்மொழியில் பாடினீர்கள். அதனாலதான் என் திருமேனியில மாறுதலே வராது. அதனாலதான் நான் உங்களை கண் திறந்து பார்க்க மாட்டேன், வாயை திறந்து சிரிக்க மாட்டேன், கையெடுத்து அஞ்சாதேன்னு சொல்ல மாட்டேன், கால் எடுத்து நடக்க மாட்டேன். ஏன்னா மாயா மூர்த்தியாய், மாறுதலே இல்லாம அப்படியே இருக்கிற திருமேனின்னார். நம்மாழ்வார் சொன்னார், தொபர் இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. மாயாமூர்த்தினா என்ன அர்த்தம்னா கர்மாதீனமான செயல்பாடுகள் மாறுதல் கிடையாதுன்னு அர்த்தம். கருணையால செயல்படக்கூடாதுன்னு யாருப்பா சொன்னா? அப்போ நம்முடைய சரீரத்துக்கும் பெருமாள் திருமேனிக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம உடம்புல மாறுதல் வருதுன்னா இதெல்லாம் கர்மாதீனமாக வரக்கூடிய மாறுதல். பெருமாள் திருமேனியில மாறுதல் வருதுன்னா அது பாப்ப புண்ணியத்தால வராது, அவர் கருணையால வரும். அதுக்காக இது மாறாத திருமேனி அப்படியே இருக்க போறேன், நீ எவ்வளவு வேணாலும் பக்தி பண்ணிட்டே இரு, நான் உன்னை கண்ணால பார்க்க மாட்டேன், கையெடுத்து அருள் புரிய மாட்டேன், திருவடியை தூக்கி தலையில வைக்க மாட்டேன், வாயை திறந்து சிரிக்க மாட்டேன்னு சொன்னா அப்புறம் இந்த பக்தன் எப்படித்தான் பக்தி செலுத்துவான்? அப்போ மாயாமூர்த்தின்னு சொன்னது உலகியல் கண்ணோட்டத்திலே அல்லது பாப்ப புண்ணியத்தாலே மாறுதல் வராதுன்னு சொன்னேனே ஒழிய, உன் கருணையால் மாறுதல் வரலாம், நீ நடந்து வரலாம், மாயாமூர்த்தி ஆயினார்.
பெருமாள் சொன்னார், ஆழ்வீர் நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா அது எக்ஸெப்ஷன். அர்ச்சாவதாரம்னு கோவில் கொள்ளும் போது பப்ளிக்கா எல்லாரோடையும் நான் அப்படி பார்த்து பேசி உறவாடின்னு பண்ண மாட்டேன், ஒரு சிலருக்கு தான் பண்ணுவேன். இதை எல்லாருக்கும் பண்ண முடியுமான்னார். நம்மாழ்வாரும் சொன்னார், நானும் உன்னை எல்லாருக்கும் பண்ண சொல்லல, மற்றவர்களைப் போலவா நான் ஆறாவமுதே சொல்கிறேன். மற்றவர்கள் உன்னை ஆறாவமுதேன் அழைப்பதற்கும் அடியேன் ஆறாவமுதேன் அழைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. மாயா மூர்த்தியாய் ஆறாவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய். நான் உன்னை ஆறாவமுதேன்னு கூப்பிடும் போது என் உள்ளம் அப்படியே கனிந்து உள்ளத்தில் தித்தித்து உள்ளத்தில் மகிழ்ச்சி அருவியாக பொங்கி அது வெளியே பொங்கி வரும் வெள்ளம் தானே என் வாயில் வரக்கூடிய ஆறாவமுதேங்கிற வார்த்தை. அப்ப எனக்கு நீ காட்டலாமே. அப்ப ஆறாவமுதாய், ஆறாத அமுதம், திகட்டாத அமுதம், அள்ள அள்ள குறையாத அமுதமாக அடியேன் உன் தொண்டனாகிய அடியேனுடைய ஆவி. இந்த இடத்துல ஆவினா உள்ளம்னு அர்த்தம். ஆவி அகமேனா உள்ளத்துக்கு உள்ளேன்னு அர்த்தம். அகம்னாமும் உள்ளேன்னு அர்த்தம். அப்போ ஆவினா உள்ளம், அகம்னா உள்ளே. ஆவி அகமே என் உள்ளத்துக்குள்ளே தித்திப்பாய், திகட்டாத அமுதமாக தித்தித்துக் கொண்டிருக்கிறாயே. உள்ளத்துல நீ ஆறாவமுதமாக திதிப்பதால் தான் வாயால ஆறாவமுதேன்னு அடியேன் அழைக்கிறேன். அப்போ நாமெல்லாம் ஆறாவமுதன்னு கூப்பிடுறோம்னா ஏதோ ஆழ்வார் பாடியிருக்கார், பெரியவா சொல்றா ஆறாவமுதன். ஆழ்வார் அப்படி சொல்லலையா, உன்னை உள்ளுக்குள்ள நன்னா அனுபவிச்சுட்டேன், அனுபவித்து அடியேன் சூட்டிய பெயர் ஆறாவமுதன். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஸ்தல புராணத்துல பெருமாளுக்கு சார்கபாணின்னு தான் திருநாமம். அவர் ஆறாவமுதேன்னு அழைத்து இந்த திருநாமத்தை கொடுத்தவர் நம்மாழ்வார். அப்ப எல்லாரும் ஒன்னு ஆறாவமுதன்னு கூப்பிடுறதும் நான் உள்ளத்துல அனுபவிச்சவன் ஆறாவமுதன்னு கூப்பிடுறதும் ஒன்னா. ஆறாவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய், என் உள்ளத்துக்குள்ள இனிச்சுட்டு கண்ணுக்கு இனியானாக உன்னை காண வேண்டும்னு ஆசைப்படுறேன், தரிசனம் தரமாட்டேங்கிறியே, இது நியாயமா? நீதானே இவ்வளவு தூரம் என் பாபங்களை போக்கி பக்தியை கொடுத்து உன் திருவடி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்த, எல்லாம் பண்ணிட்டு இந்த நடையழகு உன்னை காட்டுறதுல என்ன உனக்கு பெரிய விஷயம்? வாரா அருவாய் வரும் என் மாயா மாயா மூர்த்தியாய் ஆறாவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய். உள்ளத்துக்குள்ளேயே அனுபவத்தை கொடுத்துட்ட, இதை வெளிக்கண்ணுக்கு தானே கேட்கறேன். தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊராய். அடியேன் எல்லா பாபங்களையும் போக்கி அடிமை கொண்டாயே, ஏன் இந்த ஒரு அனுகிரகம் உன்னால பண்ண முடியாதா? எப்படிப்பட்ட பாபங்களை போக்கினார்னா தீராவினைகள் தீர. தீராவினைனா அது என்ன பிராயச்சித்தம் பண்ணாலும் போகாத பாப்பமா. வினைனா பாப்பம், தீராத வினைனா அனுபவித்தே தொலைக்கணுமே ஒழிய வேற என்ன பிராயச்சித்தம் பரிகாரம் பண்ணாலும் போகாது. அப்படிப்பட்ட தீராவினைகள், அப்படிப்பட்ட பல பல பாபங்கள் பண்ண அவையும் தீர, அவற்றையெல்லாம் நீ போக்கி கொடுத்தாய், தீர்த்து கொடுத்தாய். போக்கி என்னை ஆண்டாய். என்னை ஆண்டாய்னா என்னை அடிமை கொண்டாய்ன்னு அர்த்தம். என்னை அடிமையாக ஆக்கி நீ தலைவனாக ஆகி என்னை அடிமை கொண்டாயே. இத்தனையும் பண்றதுக்காகவே திருக்குடந்தை ஊராய். திருக்குடந்தை ஊராய்னா திருக்குடந்தையை ஊராக கொண்டவனேன்னு அர்த்தம். கும்பகோணத்துக்கு எதுக்கு பெருமாள் வந்தாராம்?
நம்மாழ்வாரை அடிமை கொள்வதற்காகத்தான் கும்பகோணத்துக்கே வந்து எழுந்தருளினாராம். நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிச்சுட்டார். தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊராய். கும்பகோணத்தை ஊராக கொண்டு பெருமாள் ஏன் வந்தார்னா, எப்படியாவது நம்மாழ்வாரை திருத்தி பணிகொண்டு அவரை நமக்கு திருவடிக்கு கீழே சட்டாரின்னு ஆக்கி பாதுகையாக்கி நம்மாழ்வாருக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ஒருத்தன் வைகுண்டத்திலேருந்து கும்பகோணம் வரைக்கும் இறங்கி வரான்னா அவன் எளிமை எவ்வளவு வசதி. அதனாலதான் இந்த பாட்டுல எளிமை மதுரம் என்கிறார். தீராவினைகள் தீர என்னை, இங்க ஒருவனை சொல்லிட்டார். இதுக்கு முன்னாடி பாசுரங்கள்லாம் பாருங்க, பல பேருக்கு தலைவர், அவருக்கு தலைவர், இவருக்கு தலைவர் பார். இந்த பாட்டுல நம்மாழ்வார் தன் ஒருவனை குறிப்பிடுகிறார். தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய், என் ஒருவனை ஆண்டு அடிமை கொள்வதற்காக திருக்குடந்தை ஊராய் கும்பகோணத்தில் வந்து எழுந்தருளினாயே. அப்ப இவ்வளவு கருணை கொண்ட உனக்கு அடியவனாக ஆனதுக்கு அப்புறமும் நான் இன்னும் கஷ்டப்படலாமா? இன்னும் பிறவி பிணியிலே கிடந்து உழலலாமா? யோசி. திருக்குடந்தை ஊராய் கும்பகோணத்தில் கோவில் கொண்டவனே, உனக்கு ஆட்பட்டும், உனக்கு அதாவது என்னை காப்பதற்காகவே வந்த உனக்கு, நான் வைகுண்டநாதனை நாடி போகல, அல்லது பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாளை நாடி போகல, அவதாரங்களை நாடி போல, அந்தர்யாமின்னு உள்ளுக்குள்ளே தித்திக்கிறாயே வாரா அரு, அந்த அருவான பெருமாளையும் நாடி போல. அப்ப நான் யார தேடி இருக்கேன்னா திருக்குடந்தை ஊரா, கண் கண்ட தெய்வமாக கும்பகோணத்துல எழுந்தருளி இருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு ஆட்பட்டும், ஆட்பட்டுனா அடிமையாகின்னு அர்த்தம். அமுதனுக்கே அடியேன் தாசன், அமுத தாசன், அமுதனுக்கு அடிமை என்று ஆன பின்பும் அடியேன் உன்னுடைய அடியவனாகிய நான் இன்னும் இதுக்கப்புறமும் உழல்வேனோ, இன்னமும் கஷ்டப்பட வேண்டுமா? இன்னும் எவ்வளவு நாள் கஷ்டப்படணும்? உனக்கு அடிமையாவதற்கு முன்பு கஷ்டப்படுறது வேற, உனக்கு ஆட்பட்டும் உனக்கு அடிமையான பின்னும் அடியேன் இன்னும் உழல்வேனோ. நான் சொன்னா கஷ்டம் வரும், ஆனா அடியேன்னு சொன்னா வாழ்க்கையில கஷ்டம் வரக்கூடாதே. அடியேன் என்று சொன்ன பின்னும், பகவானுக்கு அடியேன்னு சொன்ன பின்னும், இன்னும் இதுக்கப்புறமும் உழல்வேனோ. எவ்வளவு காலம்தான் அடியேன் கஷ்டப்படணும்? இன்னும் எத்தனை கோவில் கதவை போய் நீ தட்ட சொல்ல போற? வானமாமலைக்கு போனேன், நீ அனுகிரகம் பண்ணல. இப்போ கும்பகோணத்துக்கு வந்தேன், உன் கதவை தட்டுகிறேன், நீ அனுகிரகம் பண்ணலைன்னா இன்னும் உழல்வேனோ. உழலுதல்னா கஷ்டப்படுதல்னு அர்த்தம். இன்னும் உழல்வேனோ, இன்னும் எவ்வளவுதான் என்ன கஷ்டப்படுத்த போற, இன்னும் எத்தனை இடம் தான் போகணும். ஆகையினால நீயே தரிசனம் தர வேண்டும், உன் இனிமை மதுரத்தை நீயே காட்ட வேண்டும், அந்த மதுரமான தொண்டில் அடியனை நீயே ஈடுபடுத்த வேண்டும், மதுரமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அத்தனையும் நீதான் பண்ணணும். அடியேன் இன்னும் உழல்வேனோ, இதுக்கு மேல என்னால கஷ்டப்பட முடியாது. எத்தனையோ இடம் போய் களைச்சு போய் திருக்குடந்தையில நீ ரட்சிப்பாய் நம்பி வந்திருக்கேன். இன்னொரு இடத்துக்கு என்னை திருப்பி அனுப்பிடாத, வேற இடத்த கை காட்டிடாத, நீ பார்த்து அனுகிரகம் பண்ணு. உனக்கு ஆட்பட்டும் அடியேன் இன்னும் உழல்வேனோ, உனக்கு அடிமையான பின்னும் இனியும் நான் கஷ்டப்பட்டா அது நியாயம் இல்லை என்று எம்பெருமானிடம் சொல்கிறார் நம்மாழ்வார். வாரா அருவாய் வரும் என் மாயா மாயா மூர்த்தியாய், ஆராவமுதாய் அடியேன் ஆவி அகமே தித்திப்பாய், தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா, உனக்கு ஆட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ. வடிவத்தோடு வந்து நடையழகை காட்டாமல் அருவமாக உள்ளத்திலே காட்சி தருகிறேன்னு காட்டக்கூடிய வியக்கத்தக்கவனே, அழகான மாறாத அழியாத திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனி கொண்டவனே, ஆறாவமுதமாக அடியேன் உள்ளத்துக்குள்ளே எப்போதும் தித்திப்பவனே, தீராத வினைகள் கூட போகும்படியாக அடியேனை ஆட்கொண்டு அடிமை கொண்ட பெருமாளே, திருக்குடந்தையில் அடியேனை காப்பதற்காகவே வந்து எழுந்தருளியவனே, உனக்கு அடிமையான பின்னும் இன்னும் எத்தனை இடத்துக்குத்தான் அடியேனை கை காட்டப் போகிறாய்? இன்னும் அடியேன் கஷ்டப்படுவது நியாயம் இல்லை, நீ ரட்சிக்க வேண்டும்னு பகவான் திருவடியிலே தீர்க்க சரணாகதி, திரௌபதி ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்தி சரணாகதி செய்தது போல ஆறாவமுதாழ்வான் திருவடிகள்ல சரணாகதி செய்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். நாகச்சன் அபி சித்திர சேட்டித மமா கச்சன் அரூபோத்புத ஆகாரா திருப்தி கராமிருதாஸ்ய மம ஹிருன் மத்யேதி மாதுரியவன் நஷ்டானாஸ்ய மகாக சந்ததி மவன் மாம் கும்பகோணஸ்திதே தாசோஹம் நு பரிபிரமாமி கிமிதோ தாசத்வம் ஏத்யாபிதே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the Lord who appears without form, O the one with divine eternal form, you are so delicious as elixir within my heart. You destroyed my loads of sins, made me your servant. O the Lord of Kudanthai, should I suffer even after becoming your servant? என்று கேட்கிறார் நம்மாழ்வார். இனி பெருமாள் நம்மாழ்வாருக்கு என்னதான் ஏற்பாடு பண்ணார்? அடுத்து அனுகிரகம் பண்ணாரா, இல்ல வேற கோவிலுக்கு அனுப்பினாரா? அதற்கு என்ன காரணம்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வாரா வருவாய் வருமென் மாயா மாயா மூர்த்தியாய். வாரா வருவாய் வருமென் மாயா மாயா மூர்த்தியாய். ஆராவமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய். ஆராவமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய். தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா. தீரா வினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தை ஊரா. உனக்காட்பட்டும் அடியே இன்னம் உழல்வேனோ?
குடந்தை ஊரா திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேன் இன்னம் உழல்வேனோ உழல்வேனோ உழல்வேனோ.